என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு நாள் சேமிக்கிற ஒவ்வொரு பணமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. இந்த நேரத்திலையும் தங்கம் வாங்கி வைக்கிறது தான் ஒரு சிறந்த முதலீடா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, என்னைக்கா இருந்தாலும் ஆபத்துக்கு தங்கம் தான் உதவும், வேற எதுவுமே உதவாது. கோல்டு ரேட் ஏறினாலும் இறங்குனாலும் உங்களுக்கு கவலை இல்லை, எனக்கு ஒரு சிறந்த முதலீடு அப்படின்னா தங்கம் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சு மட்டும் சேர்க்க ஆரம்பிங்க. சின்னதாவோ பெருசாவோ அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது ஆனா உங்களுக்கானதா இருக்கட்டும். இந்த கோட்டோட இன்னைக்கான வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹ் இன்னைக்கு நான் என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னா கிராசரிஸ் தான். மந்த்லி நம்ம கிராசரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்படி கிராசரி பர்ச்சேஸ் பண்ணும்போது எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணணும், ஆஹ் எப்படி நம்ம எங்க போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும், எப்படி எம்ஆர்பில இருந்து கம்மியான பர்சன்ட்ல நம்மளால பொருளை வந்து வாங்க முடியும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது சம்பந்தமா ஆல்ரெடி வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் அது ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஆஹ் என்னோட கிராசரி பர்ச்சேஸ் உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். இதை ஏன் இப்போ ஷேர் பண்றேன் அப்படின்னா, லாஸ்டா நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணது கொஞ்சம் பல்கான்னு வச்சுக்கோங்களேன். பர்ச்சேஸ் பண்ணது டிசம்பர் லாஸ்ட்ல. அதுக்கப்புறமா இப்பதான் நான் பர்ச்சேஸ் பண்றேன். ஏ அதுக்கு இடையில என்னால ஷாப்க்கு போய் வாங்கவும் முடியல, வாங்க வேண்டிய சுச்சுவேஷனும் அமையல. நான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்குற வாங்கிக்கிட்டே இருந்ததுனால என்னால பல்கா வாங்க வேண்டிய தேவை வந்து ஏற்படல. இப்ப நான் வாங்கியிருக்கிறேன், அதனால நான் உங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணி காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் நீங்க இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
எப்பவுமே நான் சொல்ற மாதிரி தான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ண போகும்போது பேக்கை மறந்துடாம எடுத்துட்டு போங்க. இதுக்காக ஒரு அறுபதுல இருந்து எழுபது ரூபா நீங்க செலவு பண்ண வேண்டியது வரும் இல்லையா, அது உங்களோட சேவிங்ஸ்ல ஆட் ஆகும். ஆஹ் இந்தியா கேட்ல இந்த மாதிரி பாஸ்மதி ரைஸ் பாக்ஸோட போட்டிருந்தாங்க. ஆஹ் உனக்கு தான் பாக்ஸ் பிடிக்குமே, அப்ப நீ பாக்ஸ் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க என்னோட ஹஸ்பண்ட். இதுல எம்ஆர்பி என்ன போட்டிருக்காங்கன்றத பாருங்க, டூ எயிட்டி. நம்மளுக்கு கொடுக்குற பிரைஸ் டூ தேர்ட்டி எயிட். எப்பவுமேவும் ஹோல்சேல்ல நிறைய பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. நான் எங்க கிராசரி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா டிமார்ட்ல தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறேன். ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்லயும் ஒவ்வொரு மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது வந்து அவங்க எவ்வளவு குவான்டிட்டியில பொருட்களை பர்ச்சேஸ் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதுல சம் பர்சன்ட் மார்ஜின் அவங்க எடுத்துக்கிட்டு பேலன்ஸை நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதுதான் டிமார்ட்டோட பிசினஸ் ட்ரிக்ஸ். எவ்வளோ ஷாப்ஸ் இருக்கு நம்ம தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கோங்க, நிறைய ஏகப்பட்ட ஷாப்ஸ் வந்து இருக்குது. இது நம்ம மாநிலத்துல மட்டும், வெளி மாநிலத்திலையும் டிமார்ட் வந்து கண்டிப்பா இருக்கு. எல்லா இடத்துலயும் பர்ச்சேஸ் வந்து இவங்க பண்றாங்க.
ஒரே பிராண்ட் தானே பர்ச்சேஸ் பண்றாங்க. அந்த பிராண்ட்ல எவ்வளோ குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்றதுலதான் இவங்களுக்கான ப்ராஃபிட் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. இந்த இடத்துல நீங்க டிமார்ட்ல தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணல. நீங்க ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ற ஹோல்சேல் கடையா கூட இருக்கலாம். அவங்க எப்படி அந்த மார்ஜின் டைரக்டா அவங்க பையர் கிட்ட போய் வாங்கும்போது அவங்களுக்கும் அவங்களுக்கான மார்ஜின் வந்து கிடைக்கும். ஆனா நீங்க சூஸ் பண்ற அந்த ஷாப் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்றதான் நான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்றேன். ஒரு கடைக்கு ரெண்டு மூணு கடை ஏறி இறங்குங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு பிரைஸ் கம்பேரிசன் வந்து தெரியும். எந்த பொருளை எங்க வாங்கலாம், அப்படி வாங்கும்போது ஒவ்வொரு இதுக்கும் நம்மளுக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இட்லி அரிசி ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா. உங்க ஊர்ல என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் கடலெண்ணெய் வந்து நான் நூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. சில பொருட்களோட விலையை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் என்ன பிரைஸ்ல நம்ம வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும். அதோட எம்ஆர்பி இருநூத்தி நாற்பது ரூபா. மிஸ்டர் கோல்ட் பிராண்ட்ல நான் வாங்கியிருக்கிறேன். சமைக்கிறதுக்கு கடலெண்ணெய், நான்வெஜ்ஜா இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நான் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஊர்ல வாங்குறதுக்கும் இங்க நான் கர்நாடகால வாங்குறதுக்கும் எனக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது ரூபாய்க்கு எம்ஆர்பிலேயே டிஃபரன்ஸ் வருது. எனக்கு ஆந்திரால இருக்கும் போதும் இதே ப்ராப்ளம் தான். அதனால எப்பவுமேவும் நல்லெண்ணெய் நான் ஊர்ல இருந்து தான் வாங்கிட்டு வருவேன். இதையும் நல்லெண்ணெய் தான் வாங்குவேன். அடுத்ததான் பொரிக்கிறதுக்கு வந்து நான் ரேஷன் கடையில கொடுப்பாங்க இல்லையா பாம் ஆயில், அதுதான் யூஸ் பண்ணிக்குவேன். பூரி பண்றதுக்கு, ஏதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கு, அப்பளம் வந்து பொரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஆயில்ல ஃப்ரை பண்ணி எடுக்கிற எல்லாத்துக்குமேவும் நான் வந்து ரேஷன் கடையில உள்ள பாம் ஆயில தான் யூஸ் பண்ணுவேன். அது எனக்கு கிடைக்காத பட்சத்துல நான் வந்து சன்ஃபிளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்படிதான் என்னோட ஆயில் ஐட்டம்ஸ் வந்து இருக்கும். ஆச்சியோட சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் வாங்கியிருக்கிறேன். இங்க எந்த பிராண்டையும் ப்ரொமோஷன் பண்றதுக்காக நான் இதை வந்து ஷேர் பண்ணவே இல்லை. இந்த பிராண்ட் இப்படியும் கொடுக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் ஷேர் பண்றேன். சிக்கன் மசாலாவோட எம்ஆர்பி ஐம்பது ரூபா, நான் வாங்கினது முப்பத்தி அஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா அதுல எனக்கு ப்ராஃபிட். இதே இது நான் ஒரு சின்ன கடையில போய் வாங்கியிருந்தேன் அப்படின்னா நான் அதே ஐம்பது ரூபாயை கொடுத்து தான் வாங்கியிருக்கணும். எங்க வீட்டுக்கு பக்கத்துல கூட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அங்க போய் நான் வாங்கினேன் அப்படின்னா ஒன் ரூபி கம்மி பண்றாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா அப்படின்னா நான் நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கணும். ஒரு ரூபாய் மட்டும் தான் எனக்கான ப்ராஃபிட். இட்லி அரிசி, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, இது எல்லாமேவும் டின் வச்சிருப்பாங்க பாத்திருக்கீங்களா டிமார்ட்ல, அதுல இருந்து தான் எடுப்பேன். பாக்கெட் போட்டும் வச்சிருப்பாங்க. அதுக்கும் டின்ல வச்சிருக்கிறதுக்கும் டபுள் the price வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபாய் வச்சு அதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். கடலை பருப்பு மட்டும் நான் வந்து பாக்கெட்டாவே வாங்கிட்டேன். எப்பவுமேவும் அரிசி மாவை ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வருவேன் அரை கிலோல. நான் எப்போ நெக்ஸ்ட் டைம் டிமார்ட்க்கு போற மாதிரி வச்சுக்குவேன், ஹோல்சேல்ல மொத்தமா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வச்சுக்குவேன் அப்படின்னா என்னோட இட்லி அரிசி நான் வந்து அஞ்சரை கிலோ கிட்ட வாங்கியிருக்கிறேன். அது தீந்து போச்சு அப்படின்னா அப்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லி, இடையில தீந்து போலையா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். தீந்து போச்சு. ஜிப்டோல நான் ஆர்டர் பண்ணேன். ஜிப்டோலையுமேவும் சூப்பர் சேவிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல நம்ம வாங்கும்போதுதான் நம்மளோட அமௌண்ட் வந்து நல்லாவே குறையும்.
சும்மா சும்மா நூறு ரூபாய்க்கும் இரநூறு ரூபாய்க்கும் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பிரைஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. இதே இது ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னா எல்லாத்தோட பிரைஸும் நல்லாவே குறைஞ்சிருது. இந்த ஆப்ஷனையும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நூறு கிராம் ஜீரகத்தோட விலை முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். நான் இருநூறு கிராம் வாங்கியிருக்கிறேன். என்னோட சமையல்ல ஜீரகமும் மிளகும் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். இதே இது நீங்க ஜீரகம் நூறு கிராம் என்ன பிரைஸ்ல வாங்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமேவும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். நான் ஜீரகம் இல்லைன்னு சொல்லிட்டு ஜிப்டோல தான் நாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஜீரகத்தோட விலை அப்படியே இருநூறு கிராம் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன், நூத்தி இருபது ரூபாய். அப்போ நூறு கிராமோட விலை அறுபது ரூபாய். கிட்டத்தட்ட இதுக்கே எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு பாருங்க. இருக்கிறதுல அதுதான் கம்மி. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பொருளுக்குமேவும் நீங்க பிரைஸ் கம்பேரிசன் பார்த்தே ஆகணும். இதுதானே இவ்வளவுதானே, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் பத்து ரூபாயும் ஐம்பது ரூபாயும் நூறு ரூபாயும் சேர சேரதான் உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் வந்து சேவ் ஆக ஆரம்பிக்கும். இப்ப நான் வாங்கின எல்லா பொருளையும் வேற கடையில வாங்கியிருந்தேன் அப்படின்னா என்னோட பில்லை விட ஆயிரம் ரூபாய் அதிகமா வந்திருக்கும். இது வந்து நிஜம்தான், பொய் கிடையாது. ஃபர்ஸ்ட் டூ டூ லிஸ்டையும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். வீட்டுல என்ன இருக்கு இல்ல அப்படின்றத செக் பண்ணதுக்கு அப்புறமா வாங்க ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் உப்பு தான் எழுதுவேன். அதுக்கப்புறமா பருப்பு வகைகள் வந்து நோட் பண்ணுவேன். என்ன இருக்கு, எது எனக்கு வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இருந்தாலும் ஒரு பாதி குவான்டிட்டியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அப்படிதான் பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் நான் வந்து டப்பால ஃபில் பண்ணது இருக்கு. என்னோட பேண்ட்ரியில இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அரை அரை கிலோ கிட்ட நான் வாங்கியிருக்கிறேன். துவரம் பருப்பு நான் வாங்கல. ஏன் வாங்கல அப்படின்னா லாஸ்ட் டைம் நான் ஊர்ல இருந்து வரும்போது துவரம் பருப்பு ரேஷன்ல போட்டது எடுத்துட்டு வந்தேன். என் கார்டுக்கு போட்டதும் அம்மா கார்டுல போட்டதையும் எனக்கு கொடுத்தாங்க, அத்தையும் கொடுத்தாங்க. இவ்வளோ எனக்கு வேண்டாம் போதும் ரெண்டு கிலோ அப்படின்னு சொல்லி அதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். எனக்கு இதுவேவும் ஒரு மூணு மாசம் கிட்ட வரும், போதுமானது. நூறு கிராம் முந்திரி பருப்பு வாங்கியிருக்கு. அரை கிலோ பிஸ்தா வாங்கியிருக்கிறேன். இந்த தடவை குழந்தைங்களுக்கு நட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கு. ஆஹ் இந்த பேட்டரி பாத்தீங்களா? இந்த பேட்டரி எதுக்காக அப்படின்னா ஆஹ் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, வாங்கின பொருளே உடஞ்சு போச்சு, இப்போ இது தேவையா அப்படின்ற மாதிரிதான் இந்த பேட்டரியை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. ஆஹ் காரை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த காரு ஆதிக்கு வந்து ஆஹ் என்னோட ஃப்ரெண்டு கிறிஸ்மஸ்க்கு கிஃப்டா கொடுத்தாங்க. கொடுத்து நாலு மாசம் ஆச்சு. இப்ப வாங்குவோம் அப்புறம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இதை மட்டும் எப்பவுமே லிஸ்ட்ல மறந்துட்டே இருப்போம். ஆஹ் இவன் சும்மாவே ஓட்டுறேன் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இங்க இருந்த டயரை தனியா கலட்டி எடுத்தாச்சு. கலட்டி எடுத்தாச்சுன்னா இவனோட ஃபோர்ஸ்ல அது உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பேட்டரி கையில கிடைக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. இந்த கார்ல நாலு பேட்டரி போடணுமா, இந்த ரிமோட்ல ரெண்டு பேட்டரி போடணுமா, ஆக மொத்தம் ஆறு பேட்டரி. இதுல இந்த பேட்டரியா அந்த பேட்டரியான்னு தெரியாம அவங்க அப்பா அவனுக்கு ரெண்டு பேட்டரியுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியும் நீங்க எப்பயும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல இதையும் ஷேர் பண்றேன்.
நானா இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆனா இந்த இடத்துல இது பேட்டரியா இருக்கிறதுனால ஏதோ ஒரு தேவைக்கு எப்பயாச்சும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரி டேட் அப்படின்னு ஒண்ணு கிடையாது இல்லையா? அந்த கவர்ல இருந்து ரிமூவ் பண்ணாத வரைக்கும் நம்ம எப்பனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கார் வாங்கினதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்கு, அதை நான் சொல்றேன். அஹ் கிறிஸ்மஸ் தாத்தா வந்து எனக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆதி சொல்லிட்டே இருப்பான். அதனால அவங்க வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வச்சு கிஃப்ட் கொடுக்க வச்சாங்க. அப்போ ஆதிக்கும் அப்புக்கு ரெண்டு பேருக்குமேவும் அவங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட கொடுத்து கொடுக்க வச்சாங்க. குழந்தைங்களோட மைண்ட்ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? கிறிஸ்மஸ் தாத்தானா கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த மைண்ட் தான் இருக்குது இல்லையா? ஆஹ் குழந்தைங்க ஏக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக செஞ்ச ஒரு விஷயம் தான் இது. இந்த மாசம் எனக்கு கிராசரிக்காக வந்த பில்லு மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ரூபாய். இதுல நான் பிஸ்தா வாங்கியிருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிஸ்தாக்கான பிரைஸ் மட்டும் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா, கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு ரூபா நானூறு ரூபான்னு வச்சுக்குவோமே. பேட்டரி வாங்கியிருக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அறுநூத்தி முப்பது ரூபா. என்னோட பில்லு மூவாயிரத்தி நூத்தி இருபது ரூபா. ஆஹ் கிட்டத்தட்ட என்னோட எப்பவும் நான் வாங்குற மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். இவ்வளவுதாங்க நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணது. என்னோட பேண்ட்ரிலையும் செட் பண்ணிட்டேன். என்னோட பேண்ட்ரியில முக்காவாசி ஐட்டம் காலியாகும் போது நான் வந்து திரும்பி என்னோட பர்ச்சேஸ்க்கு போவேன். அப்படி நான் நெக்ஸ்ட் எப்போ போறேன் அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க எப்படி உங்களோட கிராசரி பர்ச்சேஸ் வச்சுக்குவீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ற ஒவ்வொரு இதுவும் தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவா இருக்கும். லைக் பண்றதுக்கும் கமெண்ட் பண்றதுக்கும் எப்பவுமே மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.